ஆ சாமி ஏதோ ப்ளஸ் பண்ணுறாங்கன்னு வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன் திடீர்னு அவர்கிட்ட பார்த்துட்டு உங்கள் கை இப்போ வழி இருக்கான்னு பாருங்க அப்படின்னு சாமி கேட்டாங்க நான் அவருக்கு அப்போ தான் நானே கவனிக்க ஆரம்பித்தேன் சீரியஸாக சாமி ஏதோ அவர் க்யூர் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை பா பார்க்க சாமியை பார்க்க ஆரம்பித்தேன் அவர் வந்து கொஞ்சம் வழி இருக்கு இப்போ திருப்பி சாமி இது மாதிரி ப்ளஸ் பண்ணுற மாதிரி கை காட்டி கொஞ்சம் நேரத்தில் ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் தான் இருக்கும் சாமி இப்போ எப்படி இருக்குன்னு கேட்டாங்க இப்போ எனக்கு வழியே இல்லைன்னு அவர் அப்படியே சிரித்தார் அதுக்கப்புறம் கையில் ப்ரெஷர் போட்டு பாருங்க அப்படின்னு சொன்னாங்க ப்ரெஷர் போட்டுட்டு சொன்னார் ஒரு மாதத்துக்கு நீங்கள் வந்து ஹெவியான ஒர்க் எதுவும் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி சாமி க்யூர் பண்ணது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு என் லைஃப்பில் வந்து சாமி வந்து இந்த மாதிரி செய்ய முடியும்னு லைஃப்பில் பார்த்தது அதுதான் முதல் விஷயம் இது எயிட்டி த்ரீயில் நடந்திருக்கும் எயிட்டி ஃபோரில்